வாயாடி பப்படா பப்படா பப்படா. ஆ வா,
கேட்டது பஸ்ஸு தேடி வந்துடும் சாமி லாஸ்ட் இயரு.
நீ என்கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு போகலாம். என்னம்மா சொல்லணும் சொல்லிக்கா. இல்லை நான் எதுக்கு இங்கே உட்காந்துருக்கேன், இவ சொல்லலாம் வந்தா அறிவே கிடையாது உங்களுக்கெல்லாம். இன்னொருத்தர் பாருங்க. மலராத பெண்மை மலரும், முன்பு தெரியாத உண்மை தெரியும். உன் பேத்தியுடைய மனதின் ஆழத்தை பார்த்தேன். கல்வி கொஞ்சம் மண்டையில் நிற்க மாட்டேது. ஆனால் அவள் இந்த ட்ரிப்பு வந்து எப்படியாவது அவளை பாஸ் ஆக்கி அடுத்து ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு வழியை வகுத்து தாரேன். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் அவள் இஷ்டப்படி தான் கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிற முடிவு அவள் உள் மனசுக்குள்ளே இருக்குது. அதில் சிக்காமல் காப்பாற்றி தாரேன்.
அவன் இந்த கவர்மெண்ட் காலேஜ்லேயே சீட்டு கிடைக்கல சாமி.
கிடைச்சிரும், உத்தியோகமும் கிடைக்கும், வெற்றி அடைவான்.
ஃபஸ்ட்டு மார்க் வாங்கணும், ஏழ்நூறு மார்க் கிடைக்கணும்.
சந்தோஷம், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. மயிலாடுதுறை எல்லை குத்தாலம். யாருப்பா கும்பகோணம் ஏரியாவில் உள்ள குத்தாலத்திலிருந்து யாரும் வந்திருக்கீங்களா? வாமா வாமா. உனக்கு எந்த ஊருமா? மயிலாடுதுறை. குத்தாலமா? திருமணம் சேரி என்னும் குத்தாலம். ஆ நில்லுக்காங்க நில்லுங்க. உங்களுக்கு உத்தரவு இருக்குடா, நில்லுங்க, பேராதீங்கப்பா. யார் இது? தாய்க்கு ஒரு வா வா. காலம் வரலாம், காலம். கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காணும் வகை தந்தான். உங்க கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். ஆ வரல வரல. வீட்டுக்குன்னே இருக்கக்கூடிய பெண் தெய்வம் உங்க குடும்பத்துக்குள்ள வரல. ஏன் வரலன்னு கேட்டேன். கொஞ்சம் மாந்திரிகங்கள்லாம் செஞ்சு தெய்வ சக்தியை உள்ள வரவிடாம நிறுத்தி, அதனால உன்னுடைய உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு கண் பார்வையில் தெளிவற்றில்லை ஏற்படுமோ என்னும் ஒரு சந்தேகங்கள் தோன்றி மனக்குழப்பங்களாக நிலைகள் இப்ப நடக்குது. இவைகளெல்லாம் தீர்த்து உங்களை வெற்றிகரமாக வாழ வச்சு தந்தா போதும்லாம் ஆயுள் பலமாகவும் ஆரோக்கியமா இருக்க வைக்கிறேன். வெற்றி மாலை கொடுப்பான். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா, குடியிருக்கிறதுக்கு மனம் எங்க இருக்கு?
இந்தா அந்த பிரச்சனையை நான் தீர்த்து வழக்கில்லாம உன்னை ஆள வைக்கேன். இந்த மகனே, என்னாலும் ஆனந்தமாக இருப்பாய், புண்ணியமாகவும் இருப்பாய். ஆ, அதுக்கு உத்தரவு அடுத்த வாரம் போயிட்டாங்க. மயிலாடுதுறை தாயும் மகனும் மெல்ல போனோம் அண்ணன், மெல்ல போனோம். உன் உள்ளம் தெளிவான உள்ளம், உயர்ந்திருப்பாய். சென்று கழுத்துல என்னடா கொட்டை? என்னம்மா எங்க இருக்கு சித்தர் கோயிலு? நாகப்பட்டினம். நதியை தாண்டி நதியை தாண்டி போகணும்னு காலன் போனோம். ஆதியே அந்த மேருட் பெரும் ஜோதியே. சரி, நாடி சொல்றேன், எங்கேயும் போய் பார்த்தீங்களா? அப்படி ஒரு நோட்டு எதுவும் கிடக்கா? அப்படியா? அதில் ஒரு கவி எழுதியிருந்ததை தான் நான் படித்து பார்த்தேன். கிரகங்களுடைய சூழ்நிலைகளால் இவனுடைய தொழில் கல்வி சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் தளர்ச்சி, புரியுதா? ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுவேன். ஆனால் இப்போ சனி பகவானுக்கு செய்ய வேண்டிய தீபங்கள் ஏற்றி வரணும். வேற உங்களுக்கு என்ன வேணும்? அது படித்து பாஸ் ஆகிரும். நீ நினைக்கிறது மாதிரி கல்வியை சேர்க்கும், எந்த குறையும் வராது. காலில் வந்துவா. இவனுக்கு இந்த ருத்ராட்சம் போட்டது இறைவனுடைய திரு ஆணை. இது அவன் கழுத்தில் கிடக்கணும், சரியா? ஆபத்தில்லாமல் காக்கிறதுக்கு அது ஒரு பெரிய சக்தி. காலில் வந்துவா. பாப்பா எப்படி இருக்க கொஞ்சம் பாரு. அவன் நீட்டுக்கு படிக்கக்கூடியதில் அவனுக்கு மனத்துக்குள்ள கொஞ்சம் பயம் இருந்துகிட்டு இருக்கு. நைட்டெல்லாம் தூங்க மாட்டேக்கா. ஆனால் என்னென்னா படித்தாலும் மண்டையில் சரியாக நிற்க மாட்டேன். அது சம்மந்தமாக குழப்பிக்கிட்டே இருக்கிறாயே, சரியில்லையே. சரி, அவன் மனதை உரலையாக்கி நான் வெற்றி அடைய வைக்கிறேன். இந்தா ஜெயிச்சு வா மகனே, பக்கத்தில் வா. பாப்பா நீயே பேசிக்கிட்டா. தம்பி, யாருக்கு பின்னாலேயும் போயிடாத, என் பின்னாலேயே வா. சொன்னதை புரிஞ்சுக்கா. என்ன கருப்பசாமிக்கு அப்படியா? கரூர் எல்லை, கரூர் கருப்பா இருக்கா? கரூர் பழனி மலை முருகா, பழனி மலை முருகா, பழனி திருக்குமரா. பழனி எல்லையிலிருந்து யாரும் வந்திருக்கீங்களா? இருங்க, அதெல்லாம் கிடையாது. பழனியில் எந்த இடம்? ஆ சரி, கரெக்ட். வந்து போட்டு உங்கள் உங்கள் ஊருக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னால் வலது பக்கத்தில் ஒரு கோயில் இடிஞ்சு கிடந்துச்சு, அதை எடுத்து கட்டிட்டாங்களா? நல்லா இருக்கா? நீ என்ன உத்தரவு செய்ய கரெக்ட். கரூர் வாப்பா, நீ அங்கே இரு, அடுத்து கூப்பிடுறேன், போயிடாத, அங்கேயே நில்லு. காலம் வா, மனசு அங்கே போகலப்பா. வா சாமி. மூன்றாண்டு காலங்களாக என்னுடைய தொழிலெல்லாம் எந்த குறையும் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு ஒன்பது மாதத்துக்குள்ள ஏதோ ஒரு சோதனையில நான் தள்ளப்பட்டு என்னுடைய தொழில் தொடங்கி நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு கேள்விக்குறி என் உள்ளத்துல வந்துடுச்சு. அதையும் சரியாக்கணும். என் மக்களுடைய வாழ்வுக்கு பொருளாதார சிக்கலும் பிரச்சனையும் நடந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ள அமைதி இல்லை, அதையும் எனக்கு நிலைப்படுத்தி தரணும். நான் நல்லா இருந்துடணும். எங்க சொந்தக்காரங்கள்லாம் என்னைய வேற மாதிரி சிந்திக்கிறது மாதிரி நிலைமை வந்துடக்கூடாது. என் மான மரியாதையை காக்கணும்னு நீ கேட்டு வந்தியா? உண்மை அதானடா மகனே. இன்னொரு இல்லப்பா, என் பிள்ளை, என் தங்க பிள்ளை எப்படி கேட்காம பாத்தியா? வாடா. துன்பம் கண்டு துவளர்க்க காலத்தை உணர்ந்து கைகளை நீட்டி காப்பவன் தான் இறைவன். இந்த நேரத்தில் இவருக்கு கை கொடுத்தாச்சுன்னா அந்த உலகத்துல முன்னேறிடுவான் அப்படி என்பதை தெரிந்து உனக்கு கை கொடுக்க வந்தவன் தான் இந்த கருப்பசாமி. இந்தா, இனிமேல் உனக்கு பணம் நிறைய கிடைக்கும், உன் தொழிலும் ஓங்காரமாக இருக்கும், உன் பிள்ளைகளும் அரும்பு உதிராம காப்பாற்றுவேன். வேற என்னடா வேணும்? மூணு மாதம் கழிச்சு விற்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணு. அதுவரை இந்த பணத்தின் மூலமாக உனக்கு செல்வம் வந்துகிட்டு இருக்கும். அதை வித்துட்டு கடனை தீர்த்துட்டேன். போயிட்டு வா. நீ வாப்பா, கால் வந்துட்டு வா. கரூர் நில்லுங்கள். இங்க எல்லாருக்கும் ஒரே குரூப் தான். வாடா தம்பி வா. வீட்டம்மா எங்க இருக்கு? சரி, என்ன செய்யணும்பா உனக்கு? என்ன ரெக்கார்டு இல்லாமல் கொடுத்தது எவ்வளவு, ரெக்கார்டோட கொடுத்தது எவ்வளவு? சரி, கண்ண முடிக்கா. ஆ, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
மூன்று மாதத்துல இருபது லட்சம் ரூபாய் வாங்கி தரேன். படிப்படியா உன்னைய தேர வச்சிருந்தேன். பைனான்ஸ் தொழிலை நிப்பாட்டு. சொன்னா சொன்னதுதான். ஆமாம், வசூல் பண்ணுறதோடவே நிறுத்திக்கா, யாருக்கும் கொடுத்துறாத. புதிய தொழில் வேற மாதிரி வண்டி வாகனம் எடுத்து வாழ வைக்கிறேன். போ. கருப்பசாமிக்கு கரூர் காலில் விழுந்து வரலாம். என்ன முருகா தம்பி, உனக்கு கரூரா கரூர் பக்கத்துலையா? கரூர் இல்லைன்னா எங்கே? நான் குதிரை வேறு இடத்துக்கு போகுது, அதான் கரூர் எல்லைக்குள்ளே ஊருக்குள்ளேயே போகலையே. கரூர் எல்லை இங்கே கரூரில் லாஸ்ட் ஊரா? வெண்ணைமலை முருகன் கோயில் அங்கே. கொஞ்சம் கண்ண மூடு, உன்னை பார்க்கலாம். ஆ சரி, ஊருக்குள்ளே காளியம்மனா இருக்குது, மாகாளியம்மன் இருக்காளோ? காளியம்மன் இருக்கா, நீ தான் கால். சாமி திந்தகத்தும் ஐயப்ப திந்தகத்தும்.
வேலை வைக்கிறேன்னு சொல்லி இன்னும் ஒன்றும் வேலையே அமையலை. எதுவும் குடும்பம் கூட.
ஒரே ஒரு விஷயந்தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு நிற்போம். அது என்ன தெரிஞ்சுக்கிட்டு பார்த்தேன். நீ வந்து உட்கார்ந்த உடனே ஒரு ஆத்மசக்தி உன் பக்கத்தில் வந்து உட்காரு. உன்னுடைய மனதையும் உன் உணர்வுகளையும் அதை போட்டு ஆட்டி உன்னை வாழ விடாமல் தடுத்து நிற்கக்கூடிய ஒரு தீய ஆற்றல் அதுதான். இது யாரும் ஏவி விட்டதா அல்லது நேரம் சரியில்லாமல் நம்மளை ஒட்டிக்கிட்டுதான். இதுக்காக எத்தனையோ இடங்களில் போய் விவரமாக கேட்டும் நமக்கு தெளிவு கிடைக்கல. இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும்னு தான் நீ வந்திருக்க. முருகா, கத்தியை தீட்டாதே தம்பி, உன் புத்தியை தீட்டு.
எங்கே போனால் வாழ வைக்க முடியும், என்னை வாழ வைங்க.
இந்தா, முதல்ல மனிதனுக்கு வாயடக்கம் தேவை, சிந்தித்து பேசுகின்ற ஆற்றல் தேவை, பரிபூர்ணமான நம்பிக்கை தொழிலில் வேண்டும். இன்னிலிருந்து உன்னுடைய தீய சக்தி விலகும். உன் பஞ்சபூதத்துக்குள்ளே என்னுடைய அருளாட்சி நிலவும். காலில் விழுந்துடா. பக்கத்தில் வாடா, உனக்கு நல்ல நேரம் வந்துருச்சு. ஓடியா உட்காரு, பக்கத்தில் வாடா. என்னையவே நினை, என்னையவே நினைச்சுக்காடா உள்ளத்துல.
இல்லை, ரொம்ப மனுஷன் நாலு பேர் வர்றாங்க வேலை.
நல்லா இருக்கும். உனக்கு ஒரு இடத்துல இருந்து வேலைக்கு ஆர்டர் வரும், ஒருத்தன் கூப்பிடுவான், அவன் மூலமாக அமையும். பதினெட்டு நாள் டைம் பணத்தை சிதற விட்டாரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளைய பற்றி கேட்க வந்தீங்களா? யாரா நீ? என்ன பிள்ளைக்கு என்ன உங்களுக்கு? நான் பிள்ளைய பற்றி கேட்க வந்தவங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன். உங்களை கூப்பிடலன்னு அர்த்தம் அப்படின்னா நீங்கள் வாங்க, கற்றுக்கலாம்.
பிள்ளையும் பையனும்.
உங்களுக்கு கவலை ரொம்ப இருக்கிறதால உங்களை விட நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கே காத்து கிடக்காங்க. எல்லாம் நல்லா நடக்கும், தைரியமாக இருப்பான். என்ன பிரச்சனை நமக்கு? என்னக்கா என்ன என்ன உங்கள் உள்ள அங்கே போகலண்ணே வர்றான், நூல் பிடிச்ச மாதிரி வா, வந்து உட்காரு.
கிட்ட உட்காருங்க.
ஒரு காலத்தில் ஒரு பக்கமும் நகல விடாமல் அப்படி நூல் பிடிச்சது மாதிரி வாழ்க்கையை நடத்தி கொண்டு போனேன். ஆனால் இன்னைக்கு உன்னுடைய பிள்ளைகளுக்காலம் அதுக்கு மாறுபட்டு நடந்து உன் உள்ளத்துக்குள்ள வேதனைப்பட்டுக்குது. உண்மையா இல்லையா? இந்த பிள்ளைகளை நம்ம வளர்ந்தேறி வைக்கிறதுக்கு தொழிலும் அமையணும், நல்ல வாழ்க்கையும் அமையணும். இந்த ரெண்டும் நம்ம இஷ்டப்படி நடந்தாச்சுன்னா கழுதை நம்ம போய் சேர்ந்தாலும் கூட பரவாயில்ல, கருப்பசாமி உன்னை கடைசியாக நம்பி வந்திருக்கேன், இந்த எண்ணத்தை நிறைவேற்றியிருப்பான்னு கேட்கியான். கால் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையினுடைய எல்லை கோடுகளில் தான் என்னை சந்திக்கிறான். பல பேர்களுக்கு எல்லைக்கோடு தொடர்கிறது, சில பேர்களுக்கு துயர அலைகள் நீங்குகிறது. ஆமா, பொம்பளை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மான மரியாதை குறையாம வாழ வச்சுட்டாரு. ஆம்பளை பையனை உன் இஷ்டத்துக்கு கட்டுப்பட வச்சு மூன்று மாதம் பொறுமையா இருந்து ஜெயிச்சுட்டாரு. இப்ப இருக்கிற கடன்களை தீர்த்து உன் செல்வங்களை சேர்த்துட்டாரு. அதான் அது மட்டும்தான் நான் மூணு மாதத்துக்கு உனக்கு அவகாசம் கேட்டேன். இப்ப வேண்டாம்னு சொல்றோம்னா அது ஆயிரம் அர்த்தம் இருக்கு, பொறுத்திருந்து பாரு. வாழ வச்சு தரோம்னு சொல்லிட்டேனே, நீ கேட்காம நான் கொடுத்துட்டேன் அந்த வரத்தை. கொஞ்சம் பொறுமையா இருங்க, அடக்கி அவன் உன்னைய கூட எதிர்த்து பேசுறதுக்கு தயங்க மாட்டான். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு பௌர்ணமிக்கு முதல் நாள் வாங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி பௌர்ணமிக்கு முதல் நாள் வாருங்கள். கருப்பசாமிக்கு சேலம் எல்லை சேலம். உட்காருங்கக்கா.
நாளை நாளை வெல்லும் என்று அவசரப்படுறீடா தம்பி. நல்ல பேரை வேண்டும் என்று தப்பி தப்பி புன்னகையை கண்டேன், அதை எங்கே கண்டே. மனைவி இருக்க கல்யாணம் முடிச்சிட்டியா? பொண்டாட்டி எங்க இருக்கா? வாங்க. போய் கூப்பிடும்போது என்ன சொல்லுதாங்க? எப்படி எப்படி உள்ளம் அங்க போகல, உன் மனசு சாமிகிட்ட போகலையா? நல்லா கும்பிட்டு வா, மன நிறைவா கும்பிடு. வா வா. பிறந்து வந்த கதையை பார்த்தால் பெரிய வீடு தெரியுமடா. கண்ணை முடிக்கா, நிதானமா உட்காரு, படபடப்பு இல்லாம உட்காரு, கம்மனை போட்டு உட்காரு. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. இரண்டரை ஆண்டு காலங்களாக உன்னுடைய வண்டி வாகன தொழிலுக்குள்ள மாந்திரிகத்தால் பல துயரங்கள் நடந்து வண்டிகளை இழக்கும்படியான சூழ்நிலைகள் இருந்து இப்போ வழக்கில் மாற்றி மிக துன்பத்தோடு நீ இருந்துகிட்டு இருக்க. உண்மையா? இந்த நிலையிலிருந்து மீள்வதற்கு பணமும் வேணும், கருப்பசாமியுடைய துணையும் வேணும். இந்த நிலைகளில் மனதால் பாதிக்கப்பட்டு மனைவி ஒரு புறம் நீ ஒரு புறம் என்று வாழ்வது. நீங்க முடிச்சுட்டு வாங்க, நாளைக்கு வாரேன், நாளை கழிச்சு வாரேன், இப்படிப்பட்ட வார்த்தைகளும் துயரங்களும் உள்ளத்தில் வாழும். உண்மையா இல்லையா? காரணம் இப்போ உன் உள்ளத்தினுடைய நோக்கம் என்ன? மனைவி மக்கள் ஒரு பக்கம் சேஃப்டிக்காக இருக்காங்க, அவங்கள வாழ வைக்கிறதுக்கு இந்த தொழில் வேணும். இதை எனக்கு நீங்க வெற்றி பண்ணி இந்த வழக்கிலிருந்து என்னை மீட்டி தந்துடணும். அதுக்கு பிறகு அவங்கள நான் சரி பண்ணிக்கிடுவோம்னு சொல்லி கேட்கிறேன். அதான உண்மை. ஒரு இடத்துல நீ எதிர்பார்க்கிற பணம் வரும், அதை வச்சு உன் வழக்கையும் மீட்டி தரேன், மீண்டும் தொழிலை வளர்த்து தரேன்டா. உன்னைய மாதிரி உன் குடும்பம் ஒன்று சேரும், நல்லா இருப்பாங்க. கருப்பசாமிக்கு சேலம் எல்லை உடல்நிலை சரியில்லாமல் வந்தது யாரு? உடல்நிலை யாருக்குப்பா சரியில்லை? என்னடா செய்து? ஓ, நீ இருக்கிறியாம்மா? புரியல எனக்கு. கால் சிந்தனை செய்தமர்ந்தேன். என்ன கோயிலில் பணி செய்கிற? என்ன வேதம் நீங்க? யஜூர் வேதமா? அப்படியா? புரோகிதம் நல்லா பண்ணுவீங்களா? உட்காருங்க. என்ன பண்றேன்? கண்ணை மூடு பார்க்கலாம். என்னடா உனக்கு முன்னும் பின்னும் ஆறுதல் இல்லாத பையன் மாதிரி இருக்கியே, கூட பிறந்தவங்க யாரும் இல்லையா? அம்மா அப்பா அப்படியா? நீ தனித்து இருந்து குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு நாலு கோயில் வேலைக்கு தந்தா சம்பாத்தியம் பண்ணி பிழைச்சிக்கிடுவியாடா? காலில் வந்துடுவா.
நல்லா உட்காரு பார்ப்போம். ஒரு நாளைக்கு எத்தனை முறை சந்தியாவந்தனம் பண்ற? சந்தியாவந்தனம் பண்ணலை. சந்தியாவந்தனம் பண்ணாதவனால காயத்ரியை நிலைப்படுத்த முடியுமா? அப்ப நீ செஞ்சது குற்றம் தானடா. காலில் விழுந்துட்டு வா. எங்கிருந்து சொந்தம் வந்தது? முற்றும் துறந்தவரும் மூளை இழப்பார்கள் சில விஷயங்களில். பொன்னும் ஏய் என்ன சைகை காட்டிக்கிட்டு இத? மண்ணும் பொன்னும் திறந்த வெளியில் இருந்தால், மண்ணும் பொன்னும் திறந்த வெளியில் இருந்தால் முற்றும் திறந்தவரும் மூளையில் சலனம் கொள்வார். தங்கங்களை கிடந்தா பிச்சைக்காரன் கூட என்ன செய்வான்? அப்படி தட்டி பார்ப்பான். கேப்பார் இல்லாம ரோட்ல ஒரு பொண்ணு இருந்தான்னா நாலு தரம் ஒரு தரம் பார்த்துட்டு போறவன் நாலு தரம் திரும்பி பார்த்துப்பான். உண்மையா இல்லையா? நீ எத்தனை தரம் பார்த்த? கால் வந்துட்டு என்ன பிரச்சனை? கட்டில்லாமல் பொட்டு இருந்தால் தட்டி பார்ப்பார் பலராவார். பொட்டு இருக்கலாம், பொட்டு மேளம் அதை உரையை போட்டு கட்டி வைக்கலன்னா திறந்து வச்சேன்னா வாரவங்க கட்டில்லாமல் பொட்டு இருந்தால் தட்டி பார்ப்பார் பலராவார். என்னடா ஒன்றும் சொல்ல மாட்டேங்க. உன் மனசு ஒரு சில மனிதர்களுடைய உணர்வுகளால், எண்ணங்களால், நட்புகளால் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு நீ வந்து மன சிதைவு என்னும் ஒரு குழப்பமான நிலைகளில் நீ உட்கார்ந்துருக்க. எதிர்கால வாழ்வையும் தற்காலத்தின் வாழ்வையும் நெறிப்படுத்த முடியுமா? நமது ஆச்சாரத்துக்கு மாறுபட்ட நிலையில நம்முடைய வாழ்க்கை அமைஞ்சிருமோ அப்படிங்கிற எண்ணமும், உடலில் நமக்கு வந்து உலக வாழ்க்கையை சாதிக்கக்கூடிய வலிமை நமக்கு இருக்கா இல்லையாங்கிற சந்தேகமும் உன் மனசுல இருக்கு. இருக்கா இல்லையா? கால் வந்துட்டு வா. அதனால இன்னும் இரண்டு கோயில்கள் உனக்கு நான் பணிக்கு தாரேன். இருக்கிற நிலைமைகளை உயர்த்தி தாரேன். உன்னுடைய உடல் நிலைகளை வளமாக்கி தாரேன். மன சிதைவு இல்லாமல் காப்பாத்துறேன். வேற என்னடா வேணும்? நல்ல தொண்டு செய்வாய், என்னாலும் உயர்ந்திருப்பாய். நம் குலத்தை மீறிய ஒரு பெண்ணினுடைய உறவு உனக்கு கிடைக்கும். வெற்றி அடைந்து வாழ்வாய். கருப்பசாமிக்கு அதே சேலம் எல்லை உடல்நிலை பாதிக்கப்பட்ட பெண்மணிகள் இரண்டு.
உனக்கு எனக்கா செய்து கால் நன்றாகா கால் நன்றாகா.
எல்லாம் அலர்ஜிங்க ஏதோ
கிருஷ்ணா
வெயிலுக்கு போனால் பரிசு ஆ சரி.
ஒண்ணுமே கேட்கக்கூடாது, நான் கூப்பிட்டுட்டேன், உட்கார் பேசாம. ஏக்கா உங்க வீட்டை தாண்டி போகும்போது எதுவும் கிருஷ்ணன் கோயில் இருக்கா, பெருமாள் கோயில் இருக்கா?
தாண்டி பெருமாள் கோயில்.
இருக்குல்ல, அதான் தாண்டி போகும்போது நான் சொல்லியிருக்கேன். அதான் கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டேன், பக்கத்துல வா. எம்பெருமான் மகாவிஷ்ணுவாகிய நாராயணருடைய நிறம் கர்ணீல வண்ணம். சகத்திரநாமத்துல கிருஷ்ணாய நம அப்படின்னு சொல்லுதோம். என்ன சொல்லுதோம்? நமன்னு சொல்லுங்க. கிருஷ்ணம் என்றால் தூய தமிழில் கருமை உடையவன் என்பது பொருள். அதனால்தான் பௌர்ணமியை பூர்வபட்சம் என்றும் அமாவாசையை கிருஷ்ணபட்சம் என்றும் சொல்லுவோம். கிருஷ்ணபட்சம் என்றால் இருள், இருளின் நிறம் கருப்பு, இருளின் நிறம் கருப்பு. அதனால கிருஷ்ணா கரிய நிறம் உடையவனே, கரியமால் வண்ணனே சொல்லுதமா? காரிருள் வண்ணா கரியமால் வண்ணா சொல்றோம்லாப்பா.